வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது sindhu bairavi தான். நம்ம சிவா வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து எல்லாருமே ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க. ஆனால் சிவாவுக்கு மட்டும் வந்து மண்டுக்குள்ளே வந்து எப்படி நம்ம பண்ண சர்ஜரி இப்படி தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருக்கு. அந்த நேரம் பார்த்து நம்ம ஸ்னேகா வந்து சிவா கால் பண்ணுறாங்க. எப்படி சிவா இருக்க, இப்போ ஓகேவா, என்னால் தான் உன்னை வந்து பார்க்கவே முடியல அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சிவாவுக்கு வந்து எதுவும் பேசுறதுக்கு இஷ்டமே இல்லை. சரி சொல்லு என்ன விஷயம் அப்படின்னோடனே, இந்த மாதிரி மெடிக்கல் எரர்ஸ்லாம் வருது, நீ எத்தனையோ சர்ஜரி பண்ணியிருக்க, ஆனால் இந்த மாதிரி நடந்ததே இல்லை, இந்த மாதிரி மெடிக்கல் எரர்ஸ்லாம் வர்றது சாதாரணம் தான், விடு சிவா அப்படின்னோடனே, இல்லை நான் கரெக்டாக தான் பண்ணேன், எனக்கு தெரியும், இப்போ ஒன்றும் இல்லை, அவரோட பிளட் சாம்பிள் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும் என்ன பிரச்சனைன்னு அப்படின்னோடனே நம்ம ஸ்னேகா வந்து ஜர்க் ஆகிடுவாங்க. சிவா இதில் என்ன இருக்குது, எப்போவுமே சக்ஸஸ் மட்டும்தான் வரும், நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அப்படிலாம் வந்து ரொம்ப பேசுகிறாங்க. இவங்க ரொம்ப பேசுனதுனாலே வந்து பார்த்திங்கன்னா சிவாவுக்கு வந்து ஸ்னேகா மேலே கொஞ்சம் டவுட் வருது. உடனே சிவா வந்து நடந்த எல்லாத்தையுமே வந்து திரும்பவும் வந்து யோசிச்சு பார்க்குறாரு. அதுக்கப்புறமா வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட்லாம் போட்டு போய் படுக்க போயிடுறாரு. உடனே நம்ம சிந்து வராங்க. சிந்து வந்து பார்த்திங்கன்னா சிவாவை வந்து பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்த அப்புறமா கையெல்லாம் பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. எத்தனை பேர் இந்த கையால் நீ காப்பாற்றிருப்ப டாக்டர், எப்படி ஆயிடுச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்புறமா வந்து இதெல்லாம் யார் பண்ணாங்களோ நான் அவங்கள சும்மாவே விட மாட்டேன், நீ கவலையப்படாத டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாகிட்ட வந்து நம்ம சிந்து சொல்கிறாங்க. சிவா வந்து பார்த்திங்கன்னா தூங்கலை, நம்ம சிந்து பேசுறது எல்லாத்தையுமே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. உடனே சிவாக்கும் வந்து புரியுது, சிந்து ஏன் இந்த மாதிரிலாம் பண்ண, என்ன தான் அவள் பொய் சொல்லி எனக்கெல்லாம் பண்ணியிருந்தாலும் அவளுக்கு என் மேலே இருக்கிற பாசம் எல்லாமே உண்மையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் புரிஞ்சுக்கிறார். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.